தமிழ்நாட்டின் உரிமையை பாதிக்கும் தொகுதி மறுசீரமைப்பிற்கு எதிராக எம்பிக்கள் நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுப்போம் என திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை திலகர் திடலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய திருச்சி சிவா, மாநிலங்களை மத்திய அரசு தொடர்ந்து நசுக்கி வருவதாக குற்றம் சாட்டினார்.
நாங்கள் எல்லாம் அங்கே இது குறித்து பேச இருக்கிறோம், முழங்க இருக்கிறோம், தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்க இருக்கின்றோம். என்னென்ன வகையில எல்லாம் முடியுமோ அந்தந்த வகையில் மாநிலங்களை நசுக்க முற்படுகின்றார்கள். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அங்கே நிறைவேற்றுகின்ற சட்டங்கள் எல்லாம் மாநில அரசுகளின் உரிமைகளை பறிப்பதாக, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியினை தருவதில்லை, இந்தி படிக்கவில்லை, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்கவில்லை, அதனால உங்களுக்கு கல்விக்கு நிதி இல்லை என்று சொன்னால் 100 நாள் திட்டத்திற்கு ஏன் இன்னும் பணம் தரவில்லை என்று கேட்கிறோம், பதில் இல்லை.